அடுத்த அரிசியில் அவலுங்க. குசேலனுக்கு அவல் எதுக்கு கொடுத்தாங்க தெரியுமா? குசேலனுக்கு அவல் கொடுத்தாங்க தெரியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீண்ட ஆயுள் கிடைக்குங்க. அவலை மென்று தான் சாப்பிட வேண்டும். மெல்லும் பொழுது கடவாய்ப்பல்ல போட்டு தான் மெல்லணும். ஒருத்தர் கவிச்சே சாப்பிடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை நிறுத்துறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அவங்க வந்து அவல் சாப்பிட பழகிங்க, அசைவத்தை கொஞ்சம் நிப்பாட்டிடுவீங்க. நன்றாக மென்று சாப்பிட ஆரம்பிக்கும் போது உமிழ்நீர் நன்றாக சுரக்கும். இந்த சைவம் அசைவத்திலே நிறைய பிரச்சனை வருது. தட்டைப்பல் உள்ளதெல்லாம் சைவமே, கோரைப்பல் உள்ளதெல்லாம் அசைவமே. இந்த உணவையே சாப்பிடும் முறையை வைத்து அவர்கள் யார் என்று தீர்மானித்து விடலாம். தின்னுதல், மெல்லுதல், நொறுக்குதல், இப்படி நிறைய விஷயம் இருக்குது. கடித்தல், துழாவுதல், 10 முறைகள் இருக்கிறது உண்ணக்கூடிய விஷயங்களில். பாம்பு அப்படியே முழுங்கும், லபக்கு லபக்குன்னு முழுங்கும் அவன், புரியுதுங்களா? அது அணில் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி வச்சுக்கிட்டு சாப்பிடும், எலி கொறிக்கும். சில பேர் என்ன பண்ணுவோன்னா உணவு எடுத்து போட்டுக்கிட்டு இந்த பல்லுலேயே சாப்பிட்டு இருப்பாங்க, இந்த பல்லையே பயன்படுத்த மாட்டாங்க. ஒரு மனிதன் வந்து இறைவன் தான் பார்த்தானே, எல்லாத்தையும் படைச்சிட்டான், எல்லாத்தையும் சூப்பர்வைஸ் பண்ண முடியாது. என்னடா பார்க்கலான்னா மனுஷனை படைச்சிட்டான், மொத்தம் இவன்கிட்ட கொடுத்துட்டான். சூது, வாது, பொறாமை, போட்டி, தாயல குணம், வள்ளல், வீரம், மொத்தத்தையும் மனுஷங்கிட்ட வச்சுட்டான். இவன் சாப்பிட்றத வச்சு இவன் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஒரு மனுஷன் உணவு சாப்பிட்றானே, அதை வைத்து அவனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என்பதை மிக தெளிவாக கண்டுபிடிக்கலாம். சரி, அவலுக்கு வந்துடுவோம் இடையில. இந்த அவல் வந்து சத்துக்களை கூட்டக்கூடிய ஒரு அற்புதமான உணவு. ஒரு உணவை எவ்வளவு தூரம் மென்று சாப்பிடுகிறோமோ அவ்வளவு தூரம் உமிழ்நீர் சுரக்கும். இந்த உமிழ்நீர் சுரக்க சுரக்க உள்ளே செல்ல செல்ல நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும். அதனால்தான் மற்ற உணவுகளை விட அவலை தேர்ந்தெடுத்தார்கள் தமிழர்கள். இந்த அவல் பார்த்தீங்கன்னா சில சாமியார்கள், வெளியூர்களுக்கு போபவர்கள், இவர்களெல்லாம் அந்த அவலை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவலும் வெள்ளமும் இருக்கும், கருப்பட்டியும் இருக்கும். பசியை வந்து சாந்தப்படுத்தும், நீண்ட நேரம் வந்து வேலை செய்வதற்கு உதவும். ஒரு பிடி அவல் சாப்பிட்டால் ஒரு 4 மணி நேரம் வேலை செய்ய முடியும். எப்படி என்று சொன்னால் உமிழ்நீர் தான் காரணம். இந்த உணவை மிக அருமையாக உமிழ்நீர் போட்டு அரைத்து சத்துக்களை, ஒரு உணவு வந்து சத்தாக மாறுவதற்கு 48 தினங்கள் ஆகிறது. உடனடியாக சத்தாக மாற வேண்டும் என்று சொன்னால் உமிழ்நீரை நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினால் சத்தாக மாறும். அதற்கு ஏற்ற உணவுதான் இந்த மெல்லுதல் என்று சொல்வார்கள். அதற்கு ஏற்ற உணவுதான் இந்த அவல். அவலை நன்றாக மென்று மென்று சாப்பிடும் பொழுது அதிகப்படியான உமிழ்நீர் உள்ளே போகிறது. அப்படி போகும் பொழுது அது குளுக்கோஸாக மாறுது. குளுக்கோஸ் தான் அதுக்கப்புறம் இன்சுலினாக மாறுது.
உடனடியாக குளுக்கோஸாக மாறிட்டாவே குளுக்கோஸ் ஏற்றுறான்ல ஆஸ்பத்திரிக்கு போனால், அதே கதை தான். அதுக்கு பதிலாக ஒருத்தனை அவலை நல்லா மென்று சாப்பிட சொல்லுங்களேன், ஆஸ்பத்திரியில் போய் குளுக்கோஸை ஏற்ற வேண்டாம். இந்த அவலை சாப்பிட்டால் உங்கள் ஆயுளுக்கு பஞ்சமே இல்லை. வாரத்தில் 3 நாட்களாகவது அவலை சாப்பிடுங்கள். பற்கள் உறுதியாகும், ஈறுகளும் பலப்படும். உமிழ்நீர் வாயுக்குள்ளே போய் சென்று சென்று வரும்பொழுது ஈறுகள் பலமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை அவல் உணவு ஏற்படுத்தி தருகிறது. பல் முளைத்து, அதாவது எல்லா பல்லும் முளைச்சிருச்சுல்ல குழந்தைகளுக்கு, அதன் பிறகு அவலை சாப்பிட பழகி கொடுங்கள். எல்லா பல்லும் வந்துடணும். எல்லா பல்லும் வந்த பிறகு குழந்தைகளுக்கு சிறிது சிறிதாக அவல் உணவை அறிமுகப்படுத்துங்கள். அவர்கள் ஆயுளும் கூடும், அறிவும் கூடும்.